சம்சாரார்ணவ மக்னானாம் விஷயாக்ராந்த சேதசாம் விஷ்ணுபோதம் வினானான்யத் கிஞ்சிதஸ்தி பராயணம். இந்த சம்சாரம் என்பது ஒரு பெரிய கடலுக்கு நிகரானதாக கருதப்படுகிறது. கடல் என்பது எவ்வளவு ஆழமானது என்று நாம் அறிந்து கொள்ள முடியாது. அதில் சிக்கிக் கொண்டோம் என்றால் நீந்தி தாண்டி விடலாம் என்று எண்ணினாலும் நாம் தான் பைத்தியமாக இருக்க வேண்டும். ஒரு குளத்தையோ நதியையோ நீந்தி தாண்டி விடலாம். ஆனால் கடலை தாண்ட வேண்டுமென்றால் அது நம்முடைய முயற்சியால் மட்டும் ஒரு நாளும் நடக்காத செயல். அதே போல்தான் இந்த சம்சாரம் என்பதும் எவ்வளவு கொடியது. கடலில் எத்தனை விஷ ஜந்துக்கள், மீன்கள், பெரிய பெரிய திமிங்கலங்கள் இருக்குமோ அதைப்போல் இந்த சம்சாரத்திலேயும் எத்தனையோ பயங்கள் இருக்கின்றன. இந்த சம்சாரத்திலும் எவ்வளவு ஆழமாக போக முடியும், எப்படி தாழ்ந்த பிறவிகள் அசுரனாக, ராட்சசனாக, தீயவனாக ஆக முடியும் என்பதற்கும் எந்த முடிவுமே கிடையாது. இந்த சம்சாரத்தை ஒருவன் தாண்ட வேண்டும் என்றால் அதுவும் நம்முடைய முயற்சியால் மட்டும் நடந்து விடாது. பகவானுடைய அனுக்கிரகம் இருக்க வேண்டும். கண்ணன் கீதையில் சொல்லும்போது தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே என்று கூறுகிறார். என்னுடைய இந்த பிரகிருதி சம்சாரம் என்பது சாதாரணமானது நினைத்து விடாதே, மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் இதை தாண்ட வேண்டும் என்கிற ஆசை உனக்கு இருந்தால் மாமேவ ஏ பிரபத்யந்தே, என்னிடத்தில் பிரபத்தி சரணாகதி செய்ய வேண்டும். என்னுடைய திருவடிகளை புகழாக பற்றினால் மட்டும்தான் இந்த சம்சாரத்தை தாண்ட முடியும் என்று தெரிவிக்கிறார். அப்ப பகவானே ஒரு படகு போன்றவர். விஷ்ணு போதம் என்று தெரிவிப்பார்கள். படகு ஒரு கப்பல் இருந்தால் என்ன செய்ய முடியும்? நாம் கடலை தாண்ட வேண்டாம், அந்த கப்பலில் ஏறி அமர்ந்து கொண்டோம் என்றால் கப்பல் அக்கறைக்கு கடலை தாண்டி சென்றுவிடும், நாம் அங்கு போய் இறங்கி விடலாம். அதை போல பகவானே ஒரு கப்பல். அந்த பகவான் என்கிற கப்பலை நாம் பற்றி கொண்டோம் என்றால் கடலை தாண்டுவது நம் முயற்சியால் அல்ல, கப்பல் தன்னுடைய முயற்சியால கடலை தாண்டிவிடும். அதில் அமர்ந்து கொண்டு நாமும் துன்பமே இல்லாமல் அக்கறையை அடைந்து விடலாம். அப்படி பகவான் உலகத்தை தாண்டுவிக்கிறார். இந்த கடலிலிருந்து நம்மை தாண்டுவிக்கிறார். அதை காட்டக்கூடிய வண்ணம்தான் அன்பில் என்கிற க்ஷேத்திரத்திலே பகவானுடைய சந்நிதிக்கு மேல் இருக்கக்கூடிய விமானம் தாரக விமானம் என்கிற பெயரோடு காட்சியளிக்கிறது. அன்பிலுக்கு பகவான் எப்படி வந்து சேர்ந்தார் என்பதை பார்த்தோம். சுந்தரராஜ பெருமானை தரிசித்துக் கொண்டோம். சயன திருக்கோலத்தில் ரெண்டு நாச்சிமார்கள் திருவடிகளை வருட மூலவர் பெருமான் இருக்கிறார். உற்சவர் தான் வடிவழகிய நம்பியாக தானும் மிக அழகான திருக்கோலத்தில் சதுர்புஜ வடிவத்திலே காட்சி அளிக்கிறார். அதற்கு மேல தாயார், அவளும் அழகாக அழகுக்கே வல்லியாக சுந்தரவல்லி என்கிற பெயரோடு இருக்கிறாள். இதெல்லாம் இந்த திருத்தலத்துல மூர்த்திகள். இந்த ஊரில் விமானத்துக்கு தாரக விமானம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. தாரகம் அப்படின்னா தரணம், தரணம்னு சொன்னா தாண்டுவதுன்னு அர்த்தம். தாரகம், தாரக மந்திரம், தாரக மந்திரம்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள் இல்லையா? இந்த சம்சாரத்தை தாண்டுவிக்க கூடியது. நாமாக தாண்டி விட முடியாது. நம்மை ஒருத்தர் இங்கிருந்து தூக்கி அப்படியே வைகுந்தத்தில் கொண்டு போய் வைக்க வேண்டும். யார் தாண்டுவிப்பார்கள் என்றால் இந்த விமானத்தை சேவித்தாலே தாண்டலாம். இந்த விமானத்துக்கு உள்ளே அமர்ந்து சயனித்திருக்கிற பெருமான் சுந்தரராஜ பெருமாள் தாண்டுவிக்கிறார். அதனால விமானத்துக்கு தாரக விமானம் என்று பெயர் காணப்படுகிறது. அடுத்து இந்த இடத்துல தீர்த்தம், மண்டூக தீர்த்தம் என்கிற ஒரு புஷ்கரணியும் உள்ளது. அதே போல கொள்ளிடக்கரையில் இருக்கிறபடியால் கொள்ளிடம் ஆறே இந்த பெருமானுடைய தீர்த்தமாகவும் கருதப்படுகிறது. இதெல்லாம் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், அன்பில் அன்பில் அன்பில்னு திரும்ப திரும்ப சொல்லுகிறீரே, பெயரை கேட்டாலே ஒன்றும் நன்னாவே இல்லையே, அன்பு இல்லாதவர் இப்படின்னு ஒருத்தருக்கு பேரா சுவாமி? அன்பில் அப்படின்னு என்ன அர்த்தம்? அன்பு ஒரு ஸ்நேகம், ஒரு பக்தி, காதல். இல் இல்னா இல்லைன்னு அர்த்தம். அப்ப அன்பு இல்லாதவர்னு இந்த பெருமாளுக்கு பேரா? அன்பில்லாதவர் ஊருக்கும் ஊர்னு அன்பில்னு ஊருக்கு பேர் இருக்குமா? ஏன் இப்படி பெயர் வைத்திருக்கிறார்கள்னு நமக்கு தோணும். ஆனா நாம் இன்னும் தமிழை நன்றாக படிக்க வேண்டும் என்றுதான் அதற்கு பொருள். அன்பு என்றால் பக்தி, ஸ்நேகம், காதல் என்பது உண்மைதான். இல் என்றால் இல்லம் என்று பொருள். இல் அன்பை இல்லமாக கொண்டவர் பெருமான். அதனால அன்பில் பெருமாள், அன்பில் பெருமாள் என்று சொல்லப்படுகிறார். இது அடியனா இப்போது கற்பித்தது கிடையாது. ஆழ்வார் நம்மாழ்வாருடைய ஒரு பாசுரம். பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்னனன் பற்றிலையாய் அவன் முற்றில் அடங்கே என்று நம்மாழ்வார் பாடுகிறார். ஈசன் உலகத்தை இயக்கக்கூடிய சர்வேஸ்வரனான பகவான், பற்றிலன் அவருக்கு பற்றே கிடையாது, நம்ம யாரிடத்திலும் அன்பே கிடையாது என்று என்னைக்கான ஆழ்வார் பாடுவாரா? அப்ப என்ன அர்த்தம்? பற்றிலன் ஈசனும்னால் பற்று, பக்தி, ஒரு ஈடுபாடு என்பதையே இல்லமாக கொண்டவர். பற்று இலன் அப்படின்னா பற்றையே தனக்கு இல்லமாக கொண்டவர். தன்னுடைய அடியார்கள் மக்கள் அனைவரிடத்திலும் அவ்வளவு தூரம் பற்று, ஆசையை, காதலை உடையவர் என்று அந்த இடத்துல பொருள். அப்ப அவரையே நீ பற்றாக கொள்ள வேண்டும். பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்னனன், நமக்கு அனைத்து விதமான உறவுகளாகவும் இருக்க பகவான் தயாரா இருக்கிறார். நாம் என்ன பண்ணணும்? அவன் முற்றில் அடங்கே, அவனிடத்தில் அடங்கி இருந்து அவனுக்கு நான் அடிபணிந்தவன் தொண்டன் என்று ஏற்றுக்கொண்டால் போரும், பகவான் சம்சாரத்தையே தாண்டுவிக்கிறார். அப்ப அன்பில் பெருமாள்னு சொன்னால் அன்பையே இல்லமாக கொண்டவர். அப்ப நாம போகும்போது என்ன பெரிய பொருளை கொண்டு போகிறோம் என்பது முக்கியம் கிடையாது. என்ன மாம்பழம் பத்து டசன் பத்து கிலோ மாம்பழம் வாங்கிட்டு போகணுமா? பெரிய தாமரை மலர்களை ஆயிரக்கணக்கில் வாங்கிட்டு போகணுமா? ஒன்றும் கிடையாது. சாதாரண பொருளை சமர்ப்பித்தால் கூட எவ்வளவு பக்தியோடு சமர்ப்பிக்கிறோமோ அதை பொறுத்து பகவான் அதை ஆசையோடு ஏற்றுக்கொள்ளுகிறார். கீதையில கேள்விப்பட்டிருப்பீர்களே, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததஹம் பக்தியுபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா என்று கண்ணன் கூறுகிறார். எனக்கு ஒரு சின்ன இலையோ ஏதான ஒரு பழம், வாழைப்பழமா இருக்கலாம், கொய்யா பழமா இருக்கலாம், மாம்பழமா இருக்கலாம், அதன விலை என்னன்னு பார்க்க தேவை கிடையாது. என்ன உயர்ந்த புஷ்பமா சாதாரண புஷ்பமானு பார்க்க தேவை கிடையாது. இல்லை ஒண்ணுமே வேண்டாம், தீர்த்தத்தை கொடுத்தால் கூட போரும். பக்தியா பிரயச்சதி, பக்தியோடு ஒருவன் எனக்கு இதை சமர்ப்பித்தான் என்றால் நான் அதை மிகுந்த ஆசையோடு பெரிய ஒரு போகம், ஒரு அறுசுவை உணவு கிடைச்சதை போல ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று கண்ணனுடைய கூற்று. அப்ப அன்புதான் பகவானுடைய இல்லம். நாம் செலுத்தும் அன்பில் அவர் வாழுகிறார், அவர் நம்மிடத்தில் அன்பு காட்டியேதான் வாழுகிறார். அதனால அன்பில் பெருமாள், அன்பில் என்று திவ்யதேசத்துக்கும் பெயர் ஏற்பட்டது. இந்த பெருமானை யார் பாடினார்கள்? பெருமானுடைய தலவரலாறு, அமைப்பு, கோவிலெல்லாம் பார்த்தோம். திவ்யதேசமாக எப்படி ஆயிற்று, யார் பாடினார்கள் என்று பார்த்தோம் என்றால் இந்த திவ்யதேசத்துக்கு ஒரே ஒரு பாடல்தான். திருமழிசை ஆழ்வார் என்கிற ஆழ்வார் தன்னுடைய நான்முகன் திருவந்தாதி என்கிற பிரபந்தத்திலே முப்பத்தி ஆறாவது பாசுரம், இந்த ஒரே ஒரு பாசுரத்தால் இந்த பெருமானுக்கு ஒரு சின்ன வாக்கியம், ஒரு சின்ன வரி, அதன் மூலம் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நாகத்தனை குடந்தை வெஃகா திருஎவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேர் அன்பில் நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தன் ஆவான் என்று அந்த பாசுரம் இருக்கிறது. வரிசையா எங்கெங்கு பகவான் சயனத்தில் இருக்கிறான்னு தெரிவிக்கிறார். நாகத்து அணை குடந்தை, திருக்குடந்தை என்கிற ஊரிலே ஆறாவது பெருமானாக நாகத்து அணை, நாகப்பாம்பு ஆதிசேஷன் பேரிலே பகவான் சயனித்திருக்கிறார். வெஃகா, திருவெஃகா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கு, அங்க பெருமான் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். திரு எவ்வுள், திருவள்ளூர் திருவள்ளூர்னு சொல்றோமே, அதுக்கு சம்பிரதாய பெயர் திரு எவ்வுள். எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப திரு எவ்வுள்ளிலே சயனித்திருக்கிறார். நாகத்தனை அரங்கம், திருவரங்கத்துல பகவான் ரங்கநாதனாக சயனித்திருக்கிறார். பேர், பேர் என்பது திருப்பேர் நகர் என்று அடுத்த ஒரு திவ்யதேசம் பார்க்க போகிறோம். கோவிலடின்னு சொல்லப்படுகிறது. அங்கும் சயன திருக்கோலம். கடைசியா அன்பில், இந்த அன்பில் என்கிற திவ்யதேசத்திலும் சயனித்து இருக்கிறார். இவ்வளவுதான், ஒரே ஒரு வார்த்தை. பகவானுடைய பெயர் சுந்தரராஜன் ஆழ்வார் குறிப்பிடவே இல்லை. பேரையே பாருங்கோ, திவ்ய தேசம்னு தான் பேர் இருக்கு. அந்த க்ஷேத்திரத்துக்குத்தான் பெருமை. ஆழ்வாரால் பாடப்பட்ட க்ஷேத்திரம் என்று க்ஷேத்திரத்துக்குத்தான் பெருமை. அந்த க்ஷேத்திரத்துல இருக்கிறபடியால பகவானுக்கு ஏற்றம் சொல்லப்படுகிறது. அப்ப ஆழ்வார் அந்த பெருமானை பாடியிருக்கணுங்கிற தேவை கூட கிடையாது. இங்க பாடியிருக்கார், அன்பில்லில் நாகத்தனையில் பகவான் சயனிக்கிறார் என்று பாடியிருக்கிறார். ஆனா பாட்டுல வார்த்தையை பார்த்தால் அன்பில் என்று திவ்யதேசத்துக்குத்தான் வாழ்த்து தான் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். எப்படி இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை ஆழ்வார் வாயால அன்பில் என்று வந்துவிட்டதே, அதனால இந்த ஊரும் திவ்யதேசமாக கருதப்படுகிறது. இந்த பெருமாள் சுந்தரராஜன் எவ்வளவு அழகு என்றால், இவருக்கு ரெண்டு பக்கத்துல உபய நாச்சிமார்கள், ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் இருப்பார்களே, அவர்கள் ரெண்டு பேரும் அமர்ந்து கொண்டிருப்பார்கள் பெருமானையே பார்த்து கொண்டு. என்ன அர்த்தம்னால், ஒருத்தரை பார்த்து பார்த்து நமக்கு அலுப்பு அடைந்து அது இதுக்கு மேல தாங்க முடியாமல் அமர்ந்து விட்டார்களாம். ஓ, இவ்வளவு அழகா இந்த பெருமானை சேவித்து சேவித்து நிற்க முடியாமல் அமர்ந்து கொண்டு விட்டார்கள். அப்படி வளவழகிய நம்பியாக சுந்தர ராஜனாக உற்சவமூர்த்தியும் இந்த ஊரிலே இருக்கிறார். நாகத்தனை குடந்தை வெஃகா திரு எவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேர் அன்பில். இத்தனை இடத்துல இவர் எதற்காக சயனித்திருக்கிறார்? என்னமோ சாதிக்கணும், ஏதோ ஒன்னத்துக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். என்ன காத்துருக்கார்னால், நாம் அனைவரும் பக்தர்களாக ஆக வேண்டும் என்று காத்திருக்கிறாராம். நம் மனதில் என்னைக்கு பக்தி வளரும் வளரும்னு பார்த்து கொண்டே இருக்கிறபடியால் சயனித்து பகவான் இருக்கிறார். எதுக்கு சுவாமி இப்படி போய் எங்களுக்காக காத்து கொண்டிருப்பாரா? எனக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? ஏன் இத்தனை திவ்யதேசங்கள்ல சயனித்திருக்கிறார் என்றால், அதைத்தான் ரெண்டாவது வரியில சொல்றார். நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால். இங்கெல்லாம் படுத்துட்டு இருக்கிற பெருமாள் யாரு தெரியுமா? பார்க்கடல் க்ஷீராப்தியில தான் நாகத்தனை பெரிய ஆதிசேஷன் பேர்ல படுத்திருக்கிறாரே, அந்த பெருமாள் தான் இங்கெல்லாம் வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? ஆதி நெடுமால். ரெண்டு வார்த்தைகளை ஆழ்வார் சொன்னார். ஆதின்னு சொன்னா படைத்தவர், காரணப்பொருள், ஜகத்துக்கே காரணம், உலகத்தையே படைத்தவர் அவர்தான். படைத்தவர்னு சொன்னா தாய் தானே. எந்த தாய் தான் தன்னுடைய குழந்தையை விட்டு விடுவாள்? அது எவ்வளவு தீயவனாக இருந்தாலும், தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருந்தாலும், இல்லை குழந்தையை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், என்னைக்கான திருந்துவான் திருந்துவான்னு காத்து கொண்டிருக்கிறாளே, அதை போல பகவான் தாயானபடியால், நம்மை படைத்தவனானபடியால் நம்ம விட்டு அவரால் எங்கும் சென்று விட முடியாது. அப்ப ஆதியாக தாயாக இருக்கிறபடியால நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நெடுமால், மால்னு சொன்னால் ஒரு பைத்தியக்காரத்தனம், வியாமோகம்னு சம்ஸ்கிருதத்தில் தெரிவிப்பார்கள். மோகம்னா ஒரு மயக்கம், வியாமோகம்னால் ஒரு பெரிய மயக்கம். மயக்கம்னா யாரோ அம்பு போட்டு விஷம் கொடுத்து மருந்து கொடுத்து மயக்கம் கிடையாது, காதலின் காரணமாக வரக்கூடிய மயக்கம். ஒருத்தரை நமக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்றால் அவரிடத்துல கொஞ்சம் மயங்கி படுவோமோ இல்லையோ, அவருடைய தவறுகள்லாம் சட்டுன்னு படாது, அவர் ஏதான தப்பா பண்ணாலும் அதெல்லாமே ஏற்றுக்கொண்டு விடுவோம். அதை போல பகவானுக்கு மால், நெடுமால் என்று ஏன் திருநாமம் என்றால், எவ்வளவு நேரமாக நம்மிடத்தில் பைத்தியமாக பகவான் இருக்கிறார். இந்த ஜீவாத்மா எத்தனை தவறுகள் செய்தாலும் பகவான்னு பேரச் சொன்னாலே வேண்டாம்னு நாம் ஓடி விடுகிறோம். ஆனாலும் ஒரு நாள் என் பிள்ளை திருந்துவான் திருந்துவான்னு காதலோட காத்திருக்கிறாரே. பைத்தியக்காரத்தனமான காதல் தான். நாம திருந்துவதற்கு என்னைக்கு நடக்குமோ, எத்தனை ஆண்டுகள் கழிச்சு நடக்கும்னு தெரியாது. ஆனால் காதலோடு மயங்கி பகவான் கிடக்கிறார். அப்ப ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான். அப்ப நாம் என்ன சுவாமி பண்ணணும்? இவ்வளவு அன்போடு எங்கிட்ட பகவான் காத்து கொண்டிருக்கிறாரே, நாம் என்ன பண்ண வேண்டும்னால் அணைப்பார், பகவானுடைய திருவடிகள்ல கொஞ்சம் அன்பு வைத்தால் போரும். அவர் அன்பில் பெருமாளோ இல்லையோ, அன்பையே இல்லமாக கொண்டவர். அந்த அன்பை நாம் சிறிதளவு காட்டிவிட்டோம் என்றால் அணைப்பார் கருத்தனாவான். நம்முடைய கருத்தில் வந்து பகவான் அமர்ந்து விடுவாராம். நம்முடைய மனதில் அமர்ந்து கொண்டு என்றும் நீங்காமல் அவனையே பற்றி நாம் நினைக்கும்படி நம்மை ஆக்கி விடுகிறார். அப்படி பக்தியை வளர்க்கிறார். அப்ப நாம பண்ண வேண்டியது என்ன? ஒரு சின்ன இடம் கொடுக்க வேண்டும். அவனுடைய அன்பை நம் மனதில் சிறிதளவு வளர்த்து கொண்டு விட்டோம்னால் அதை பயன்படுத்தி பகவான் நம்முடைய மனதில் வந்து அமர்ந்து கொண்டு கருத்தனாவான், எப்போதும் நம்முடைய மனதிலிருந்து நீங்காமல் இருந்து விடுவார். இப்படி திருமழிசையாழ்வார் அன்பில் பெருமாளை பற்றி பாடினால் காவிரி கரையில் ஒவ்வொரு திவ்யதேசமாக காவிரி நடத்துல பகவானுக்கு அவ்வளவு ஆசை. இந்த அன்பில் பெருமாள் இருக்காரே, மாசி மாகம் மகம் நட்சத்திரத்துக்கு பெரிய தீர்த்தவாரி கண்டுள்ள வேண்டுமே. பௌர்ணமி அன்னைக்கு தன்னுடைய இடத்திலிருந்து புறப்பட்டு இருபது மைல் தூரம் கொள்ளிடக்கரைக்கு வருகிறார். வந்து ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல கொள்ளிடத்துல உள்ள இறங்கி நடுவிலேயே பந்தல் போடுவார்கள். தண்ணீர் பெருசா அப்ப இருக்க போறது கிடையாது. அப்ப ஊருக்கு ப காவிரி ஆற்றுக்கு நடுவிலேயே பந்தலிட்டு இந்த பெருமாள் ராத்திரி முழுக்க நிலவு வெளிச்சத்தில் ரொம்ப அழகா சேவிக்கலாம். தீப்பந்தங்கள் எரிய அமர்ந்திருப்பார். நாம் போய் இந்த உற்சவமூர்த்தியை சேவித்து விட்டவரலாம். அவ்வளவு தூரம் வந்து காவிரி தாய்க்கு தானும் அருள் புரிகிறார். அப்படி சுந்தர ராஜனாக சுந்தர சோழன் என்கிற ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு சுந்தரர்னு பெயர். அவர் ஒரு யுத்தத்துக்கு போகும்போது தன்னுடைய உடைவாளை இந்த பெருமாளிடத்துல வச்சு வணங்கிவிட்டு போனாராம். வெற்றி அடைந்தார் யுத்தத்திலே. அதனால் இந்த கோவிலை அமைத்து பல புனருத்தாரணங்கள் செய்து வளர்த்து இவ்வளவு பெரிய கோவிலாக ஆக்கி இருக்கிறார். இப்படி பகவான் தன்னுடைய பக்தர்களுக்காக தன்னுடைய அழகை முற்றிலுமாக காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய திவ்யதேசம் அன்பில் என்கிற திவ்யதேசம். இங்கும் பகவானை சேவித்துக் கொண்டோம். அடுத்தது இங்கிருந்து அருகிலேயே திருப்பேர் நகர்னு பார்த்தோமே, அந்த திவ்யதேசத்தை நோக்கி நடப்போம்.